ஹாய் காய்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா வாழைக்கு எல்லாருமே கடலை புண்ணாக்கு வந்து போட ஆரம்பிச்சிருக்கீங்க. நம்ம வந்து சொந்தமாக மில்லும் வச்சுருக்கோம். ஸோ அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடலை புண்ணாக்கு வந்து இப்போ அரைச்சி எல்லாருக்குமே கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த கடலை புண்ணாக்கு உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆர்டர்ஸ் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சுத்தமான ஒரு கடலை புண்ணாக்கு வந்து நாங்கள் அரைச்சி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இப்படி தாங்க நாங்கள் அரைக்கிறோம். நல்ல ஒரு நைஸாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ மிஷின்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி தான் நம்ம ஃபுல்லாக வந்து கிரைண்ட் பண்ணி உங்களுக்கு வந்து கொடுத்துட்ருக்கோம். புண்ணாக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெளிவாக இருக்கும். வாழைக்கு வந்து நல்லா சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒன்ஸ் கொடுத்தீங்க அப்படின்னா நம்ம ப்ராடக்டை வந்துட்டு அகைன் அண்ட் அகைன் வந்து நீங்கள் வாண்டடாக வாங்கி யூஸ் பண்ணுவீங்க. அந்தளவுக்கு சூப்பராக கொடுத்துட்ருக்கோம். இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாட்டு பருப்பில் ஆட்டின கடலை கொட்டைகளை வச்சு தான் கடலை புண்ணாக்கு நம்ம வந்து ரெடி பண்ணி எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதனால் எண்ணெயும் சுத்தமாக தான் கொடுக்குறோம். அதே மாதிரி புண்ணாக்கும் உங்களுக்கு சுத்தமாக தான் கொடுத்துட்ருக்குறோம். ஸோ இந்த புண்ணாக்கு உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆர்டர்ஸ் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சென்ட் பண்ணி விட்டுருவோம். நன்றி, வணக்கம்.